Batticaloa மண்ணில் முதல் முறையாக வெளிநாட்டு உயர்கல்வி கண்காட்சி இம்மாதம் 14 மற்றும் 15 திகதிகளில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவர்களுக்கும் ஐக்கிய ராச்சியத்துக்கான விமான பயணச்சீட்டு இலவசம்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் இலங்கை விஜயம். முள்ளி வாய்க்காலுக்கும் செம்மணிக்கும் நேரில் செல்ல கோரிக்கை. யாழ் மாநகர சபை நிர்வாக தெரிவு. இணங்கிய கட்சிகள் ஆதரவளிக்கவில்லை என்கிறார் சுமந்திரன். யாழில் வாள்வெட்டு தாக்குதலில் இளைஞர் பலி. இருபாலை இளைஞரின் உயிரிழப்பு குறித்து தீவிர விசாரணை. தமிழர் தாயகத்தில் கரையொதுங்கும் நெகிழிகள். அவதானமாக இருக்குமாறு மன்னார் மாவட்ட செயலாளர் அறிவுறுத்தல். தாய்மொழி வழிபாடு இனத்தின் அடிப்படை உரிமை. தமிழ்நாட்டு கோவில்களில் தமிழ் குடமுழுக்கை வலியுறுத்தும் சீமான். இஸ்ரேல் மீது ஈரான் மீண்டும் தாக்குதல். மோதலுக்குள் அமெரிக்காவை இழுக்க முயல்வதாக ஊகம்.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். தமிழர் தாயகத்தில் இனப்படுகொலை இடம்பெற்ற முள்ளிவாய்க்காலுக்கும் மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டுள்ள செம்மணிக்கும் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டக் நேரில் சென்று ஆய்வு செய்ய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. பிரித்தானிய தமிழர் பேரவை இந்த கோரிக்கையினை விடுத்துள்ளது.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டார்க் இந்த மாதத்தில் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் சாட்சிய சேகரிப்பு முயற்சிகளின் கண்டுபிடிப்புகளை உறுதிப்படுத்த டார்க்கின் இந்த பயணம் உதவும் என பிரித்தானிய தமிழர் பேரவை ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவினருக்கு அனுப்பியுள்ள கடிதம் ஒன்றில் சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த 7 தசாப்தங்களாக தமிழர் மீதான அட்டூழிய குற்றங்களில் வடுக்கள் மற்றும் தொடர்ச்சியான தாக்கங்களை மறைக்க அடுத்தடுத்த Sri Lanka அரசாங்கங்கள் முயற்சிப்பதாகவும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
யாழ் மாநகர சபையின் முதல்வர் தெரிவில் முன்னர் எட்டப்பட்ட இணக்கத்துக்கு முரணாக சில கட்சிகள் ஆதரவு வழங்காமல் தவிர்த்துள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாநகர சபையின் முதல்வர் மற்றும் பிரதி நகர பிதா தெரிவு நிறைவடைந்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சி இந்த இரண்டு பதவிகளையும் பெற்றுக்கொள்வதற்கான முயற்சியிலே எங்களோடு ஒத்துழைத்த அனைவருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எந்தெந்த சபைகளிலே எவரவர் அதிகூடிய ஆசனங்களை பெற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த சபையின் நிர்வாகத்தை அமைப்பதற்கு சகலரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே கோரியிருந்தோம். இந்த கோட்பாட்டுக்கு அமைவாக இன்றைய தெரிவு இடம்பெற்றிருக்கிறது. இந்த கோட்பாட்டையே வேறு சில கட்சிகளும் வலியுறுத்தியிருந்தன, தாங்களாகவே சொல்லியும் இருந்தார்கள், எங்களோடு பேச்சுவார்த்தையிலும் இணங்கி இருந்தார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக தாங்கள் அறிவித்த கோட்பாட்டுக்கு முரணாக மாறாக இன்றைக்கு அந்த கட்சிகள் செயற்பட்டிருப்பது மிகவும் துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம். இன்னொரு கட்சிக்கும் சமனாக உறுப்பினர்கள் எண்ணிக்கை இருக்கிற காரணத்தினாலே நாங்கள் அதிலே போட்டியிடுவோம்.
யாழ்ப்பாணம் சங்கானியை நகர சபையாகவும் வட்டுக்கோட்டையை பிரதேச சபையாகவும் தரமுயர்த்துமாறு கலாநிதி சிதம்பரமோகன் கோரிக்கை விடுத்துள்ளார். வலிகாமம் மேற்கு பிரதேச செயலகத்தின் அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அவர் இந்த விடயத்தை வலியுறுத்தியுள்ளார்.
வட்டுக்கோட்டை என்பது தொகுதியா அல்லது பிரதேசமா? வட்டுக்கோட்டையை திட்டமிட்டு நீங்கள் அளிக்கின்றீர்களோ தெரியவில்லை என கலாநிதி சிதம்பரமோகன் ஆதங்கம் வெளியிட்டுள்ளார். சங்கானியை நகர சபையாக தரம் உயர்த்துமாறும் வட்டுக்கோட்டையை பிரதேச சபையாக மாற்றுமாறும் கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழீழம் கேட்ட வட்டுக்கோட்டையில் தந்தை செல்வா காலம் தொடக்கம் இன்று வரை பொது மலசலக்கூடம் இல்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஒரு காவல் நிலையம் மட்டுமே வட்டுக்கோட்டையில் உள்ளதாகவும் திட்டமிட்டு வட்டுக்கோட்டை அளிக்கப்படுவதாகவும் கலாநிதி சிதம்பரமோகன் மேலும் தெரிவித்துள்ளார். வட்டுக்கோட்டையில் உள்ள பிரச்சினைகள் தொடர்பில் எழுத்து மூலமாக கையளித்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராஜா தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டு அரசின் 61 நாட்கள் மீன்பிடி தடைக்காலம் நாளை நள்ளிரவுடன் நிறைவடையவுள்ள நிலையில் ராமநாதபுரம் மாவட்ட விசைப்படகு கடற்றொழிலாளர்கள் எதிர்வரும் திங்கட்கிழமை அதிகாலை மீன்பிடிக்க கடலுக்கு செல்வதற்கு தீர்மானித்துள்ளனர். எல்லை தாண்டி இலங்கை கடற்பரப்புக்குள் சென்று மீன்பிடியில் ஈடுபட வேண்டாம் என இந்திய கடற்தொழிலாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இன்று ராமேஸ்வரத்தில் அனைத்து விசைப்படகு மீனவர் சங்க தலைவர்களின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் 2025ஆம் ஆண்டு 61 நாள் தடைக்காலம் முடிந்து வருகின்ற சனிக்கிழமை இரவு 12 மணியோட இந்த தடைக்காலம் முடியுது. என்றைக்கு கடலுக்கு போகலான்னு முடிவு செய்யப்பட்டது. அன்று இரவு எங்களால் தொழில் செய்ய முடியாத சூழ்நிலை இருப்பதனால வருகின்ற 16ஆம் தேதி திங்கட்கிழமை காலை மீன்வளத்துறை மூலம் மீன்பிடி அனுமதி சீட்டு வாங்கி தான் எல்லாரும் மீனவர்கள் கடலுக்கு செல்லணும். அதுபோக இலங்கை கடற்பரப்புகளை இலங்கை மீனவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்த வகையில் தொழில் செய்யக்கூடாது, எல்லை தாண்டி செல்லக்கூடாதுங்கிற ஒரு நிலையமும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். காற்றின் வேகம் அதிகமாக இருப்பதனால பாதுகாப்பான உபகரணங்களோட மீன்பிடிக்க பாதுகாப்பாக செல்ல வேண்டும் சொல்ற முறையில் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மீன்பிடி தடை காலத்திலையும் 4 எக்ஸ்போர்ட் கம்பெனிக்காரங்க இருந்து சிண்டிகேட் அமைச்சுக்கிட்டு எங்களுக்கு நியாயமான விலை கிடைக்க மாட்டேங்குது. இறாலு, நண்டு, கணவாய் போன்ற பொருட்களுக்கு எங்களுக்கு நியாயமான விலை கிடைக்கல. மாவட்ட நிர்வாகமும் மீன்வளத்துறையும் சேர்ந்து எக்ஸ்போர்ட் கம்பெனியில பேசி இந்த வர்ற தடைக்காலங்களில் எங்களுக்கு கடலுக்கு போயிட்டு வரும்போது நியாயமான விலை கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யணும்னு சொல்ற கோரிக்கை வச்சிருக்கிறோம்.
தமிழர் தாயக பகுதிகளில் உள்ள கடற்கரையோர பகுதிகளில் கரையொதுங்குகின்ற பிளாஸ்டிக் எனப்படும் நெகிழி துகள்கள் தொடர்பில் மக்கள் விழிப்புணர்வுடன் செயற்பட வேண்டும் என மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரன் தெரிவித்தார். மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இந்த அறிவுறுத்தலை வழங்கியுள்ளார்.
இந்து சமுத்திரத்தின் கேரள பகுதியிலே விபத்துக்குள்ளான MSC LSA 3 என்ற கப்பலானது 25/5/2025 அன்று விபத்துக்குள்ளானது. அதில் உள்ள பிளாஸ்டிக் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் கொள்கலன்கள் இந்து சமுத்திரத்தில் தற்பொழுது வீசுகின்ற தென்மேல் பருவப்பெயர்ச்சி காற்றின் தாக்கம் காரணமாக இந்த மாதம் 12ஆம் தேதி தொடக்கம் மன்னாரிலே சவுத் பார்க், தாழ்வுப்பாடு, நடுக்குடா, பழைய பாலம், ராமர் மணல்திட்டு, வங்காலை போன்ற பகுதிகளிலே ஒதுங்கி வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த பிளாஸ்டிக் துகள்கள் கூடுதலாக சுற்றுச்சூழல் ரீதியிலே தாக்கத்தை ஏற்படுத்துவதாக காணப்படுவதன் காரணமாக தற்பொழுது கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் உதவியுடன் அவர்களின் ஏற்பாட்டின் கீழ் முப்படையினரின் உதவியுடன் அந்த பிளாஸ்டிக் நூடுல்ஸ், அந்த பிளாஸ்டிக் துகள்களை சேகரித்து பாதுகாப்பாக வைக்கின்ற பணிகள் தற்பொழுது மன்னார் மாவட்டத்திலே முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த செயற்பாட்டுக்கு முப்படையினர் தங்களது பூரணமான ஒத்துழைப்பினை வழங்கி வருவதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இது தற்பொழுது கிடைத்து வருகின்ற தகவலின்படி கடலிலே மிதந்து வருகின்ற பிளாஸ்டிக் கொள்கலன் மற்றும் பிளாஸ்டிக் துகள்களினை மக்கள் சில சந்தர்ப்பங்களிலே கையாளுகிற தன்மைகளும் எமது கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. எனவே இது சூழல் ரீதியாக பாதிப்பை உண்டு பண்ணும் ஆகையால் மக்கள் இந்த இப்படி மிதந்து வருகின்ற பொருட்களை கையாளாது அப்பொருட்கள் காணப்படின் அதனை மாவட்ட செயலகத்துக்கும் மற்றும் மாவட்ட செயலகத்திலே இதற்காக கண்காணிப்பு பணியிலே ஈடுபடுகின்ற கடற்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை உத்தியோகத்தர்களிடமும் இதனை தெரியப்படுத்துவதன் மூலம் நாங்கள் இப்போ மிதந்து வருகின்ற இந்த பொருட்களை பாதுகாப்பான முறையிலே சேகரித்துக் கொள்வதற்கு முடியும். எனவே இது தொடர்பாக மக்கள் விழிப்பாக இருக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கில் தடை செய்யப்பட்ட கரைவலை தொழிலில் ஈடுபட்டவர்களை அடையாளம் தெரியாத நபர்கள் தாக்கியுள்ளனர். செம்பியன்பற்று பகுதியில் உளவு இயந்திரத்தை பயன்படுத்தி கரைவலை தொழில் செய்வது முற்றிலும் தடை செய்வதாக சென்ட் பிலிப்பினேயார் கடற்தொழிலாளர் சங்கத்தால் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பின்னணியில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
Sembiyanpattu பகுதியில் சட்டவிரோத முறையாக கருதப்படும் உளவு இயந்திரத்தை பயன்படுத்தி கரைவலை தொழில் செய்து வந்த சிலருக்கு எதிராக கடந்த காலங்களில் துறைசார் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருந்தனர். இதனை மீறி அங்கு சிலர் உளவு இயந்திரத்தை பயன்படுத்தி கரைவலை தொழில் செய்து வந்த நிலையில் நேற்றைய தினம் செம்பியன்பற்று சென்ட் பிலிப் நேரியார் கடத்தொழிலாளர் சங்க உறுப்பினர்கள் என தம்மை அடையாளப்படுத்திக் கொண்டு மதுபோதையில் தடிகளுடன் கரைவலை வாடிகளுக்கு சென்ற கும்பல் அங்கிருந்த கடற்தொழிலாளர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதல் சம்பவத்தில் காயமடைந்த கடற்தொழிலாளர் ஒருவர் மருதங்கேணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வடக்கில் அதிகரித்து வரும் வாழ்வெட்டு கலாச்சாரம் இளைஞர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கி வரும் நிலையில் யாழ்ப்பாணத்தில் வன்முறை கும்பலால் இளைஞர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் இருபாலை மடத்தடி பகுதியைச் சேர்ந்த இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக கோப்பாய் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் அடையாளம் தெரியாத நபர்களின் தாக்குதலுக்கு இலக்காகி சந்திரன் துஷ்யந்தன் என்ற இளைஞர் உயிரிழந்துள்ளார். கூரிய ஆயுதங்களால் வெட்டப்பட்டு இந்த இளைஞர் படுகொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பில் அறிந்த கோப்பாய் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று துரித விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இந்த விசாரணைகளின் தொடர்ச்சியாக சந்தேகத்தின் பேரில் இருவரை கோப்பாய் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்த இருவரும் காவல்துறை நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு மேலதிக விசாரணைகளை கோப்பாய் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். இந்த விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபர்கள் இருவரையும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
மட்டக்களப்பு வலையிரவு மடத்து பிள்ளையார் ஆலய கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு எண்ணெய் காப்பு சாத்தும் நிகழ்வு இன்று இடம்பெற்று வருகிறது. பிரதேசத்தைச் சேர்ந்த இந்து பக்தர்கள் ஆலயத்துக்கு சென்று பிள்ளையாரை வழிபட்டு வருகின்றனர்.
வலையுறவு மடத்து பிள்ளையார் ஆலய எண்ணெய் காப்பு சாத்தும் நிகழ்வு இன்று காலை 7 மணிக்கு விசேட பூஜை வழிபாடுகளுடன் ஆரம்பமாகியுள்ளது. விசேட யாக பூசைகள் இடம்பெற்ற நிலையில் இன்றும் நாளையும் எண்ணெய் காப்பு சாத்தும் நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன. இந்த எண்ணெய் காப்பு சாத்தும் நிகழ்வில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு எண்ணெய் காப்பு சாத்தினர். ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் எதிர்வரும் திங்கட்கிழமை 16ஆம் தேதி இடம்பெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாட்டில் உள்ள கோயில்களில் தமிழில் குடமுழுக்கு என்பது இனத்தின் அடிப்படை உரிமை என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட பொழுதே சீமான் இந்த கருத்தை கூறியுள்ளார்.
தமிழ்நாட்டில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயங்களில் கூட தமிழில் இறை வழிபாடு நடத்தப்படுகின்றது என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ் மொழியில் குடமுழுக்கு நடக்காது என்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் எனவும் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். முருகனே தமிழ்தான் எனவும் முருகனை விட்டு தமிழை எப்படி பிரிப்பீர்கள் எனவும் அவர் வினவியுள்ளார். தமது சமயம் சைவம் எனவும் சைவத்திலிருந்து தமிழை பிரிக்க முடியாது எனவும் கூறியுள்ள சீமான் தமிழில் இருந்து சைவத்தை பிரிக்க முடியாது எனவும் கூறியுள்ளார். முருகனுக்கு தமிழில் குடமுழுக்கு கிடையாது என்பது எவ்வளவு பெரிய வரலாற்று கொடுமை எனவும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஈரான் மீது இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தியுள்ளதோடு இதுவரை நடத்தப்பட்ட தாக்குதலில் ஈரானில் 80க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ள அதேவேளை 300க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளனர். ஈரானின் இராணுவ மற்றும் அணுத்திட்டங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ள நிலையில் இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது நூற்றுக்கணக்கான எறிகணைகளை ஈரான் ஏவியுள்ளது. பல ஈரானிய ஏவுகணைகள் இஸ்ரேலின் இரும்பு கவசமாக கருதப்படும் டோம் பாதுகாப்பு கட்டமைப்புகளை தவிர்த்து மத்திய டெல் அவிவ் மற்றும் நாட்டின் ஏனைய பகுதிகளை தாக்கியுள்ளன. பொதுமக்கள் பகுதிகளை குறிவைத்து தெஹ்ரான் சிவப்பு கோட்டை தாட்டிவிட்டதாக இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் கூறியுள்ளார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் இலங்கை விஜயம். முள்ளி வாய்க்காலுக்கும் செம்மணிக்கும் நேரில் செல்ல கோரிக்கை. யாழ் மாநகர சபை நிர்வாக தெரிவு. இணங்கிய கட்சிகள் ஆதரவளிக்கவில்லை என்கிறார் சுமந்திரன். யாழில் வாள்வெட்டு தாக்குதலில் இளைஞர் பலி. இருபாலை இளைஞரின் உயிரிழப்பு குறித்து தீவிர விசாரணை. தமிழர் தாயகத்தில் கரையொதுங்கும் நெகிழிகள். அவதானமாக இருக்குமாறு மன்னார் மாவட்ட செயலாளர் அறிவுறுத்தல். தாய்மொழி வழிபாடு இனத்தின் அடிப்படை உரிமை. தமிழ்நாட்டு கோவில்களில் தமிழ் குடமுழுக்கை வலியுறுத்தும் சீமான். இஸ்ரேல் மீது ஈரான் மீண்டும் தாக்குதல். மோதலுக்குள் அமெரிக்காவை இழுக்க முயல்வதாக ஊகம்.
இத்துடன் IBC தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.